சனி வந்து தண்டனை கடவுள், சனி வந்து அப்படி அவ்வளோதான், சனி வந்துட்டாருன்னா போச்சு, முடிஞ்சு போச்சு, ஏன் உங்களுக்கு ஏழரை பிடிச்சிருச்சு என்றெல்லாம் நாம் சொல்லுகிறோம். பெரும்பாலும் எல்லா மத நூல்களையும் விரும்பி படிப்பவன். அவ்வகையிலே ஒரு உருது வாசகம் அது, அதில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை ரொம்ப என்னை பாதித்த வார்த்தை அது. குறுக்கு வழிகள் மிகவும் நீளமானவை. வீட்டில் போய் நல்லா யோசிங்க. நான் சொன்னதில் நேர் வழி ஈஸி தான். காயமுக்கு ஃபோன் பண்ணுறீங்க, காலையில் வர்றாரு, முடிஞ்சு போச்சு. ரூபாயோட வேல்யூ என்னங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கிறார். ஒரு ரூபாயோட வேல்யூ சார் நம்ம நிறைய பேருக்கு மேஷராசிக்காரர்களுக்கு தெரியறதே கிடையாது. என்ன அப்படின்னா, இந்த நேரம் போனீங்கன்னா லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்து லெஃப்ட் எடுத்து போனீங்கன்னா ஒரு சிவன் கோயில் ஒன்று வரும். நீங்கள் தயவுசெய்து எந்த கோயிலுக்கும் போகாதீங்க. நான் இப்பவும் சொல்கிறேன், சனி பிடிச்சா நீங்கள் போக வேண்டிய கோயில் ஒரே ஒரு கோயில் தான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. உலகமெங்கும் பெருத்து வரும் உங்களுடைய ஆதரவை கண்டு உண்மையில் நான் மெய்சிலிர்த்துத்தான் போகிறேன். அடேங்கப்பா, எத்தனை எத்தனை அன்புகள்! இப்படி அன்பு கிடைப்பதென்றால் உலகில் எத்தனை பெரிய காரியத்தையும் நாம் செய்யலாம். சரி, வரிசையாக நம்ம நிறைய பதிவுகள் பார்த்து வருகிறோம். அவ்வகையிலே சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மேஷராசிக்காரர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் ஸ்ட்ரெயிட்டாக போயிடலாம். ஸோ சனிப்பெயர்ச்சி, சனி அப்படின்னாலே என்ன எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னா, சனி வந்து தண்டனை கடவுள், சனி வந்து அப்படி அவ்வளோதான், சனி வந்துட்டாருன்னா போச்சு, முடிஞ்சு போச்சு, ஏன் உங்களுக்கு ஏழரை பிடிச்சிருச்சு என்றெல்லாம் நாம் சொல்லுகிறோம். ஒரு அழகான வார்த்தை நான் இஸ்லாத்திலே படித்ததாக எனக்கு நினைவு என்று நினைக்கிறேன். நான் பெரும்பாலும் எல்லா மத நூல்களையும் விரும்பி படிப்பவன். அவ்வகையிலே ஒரு உருது வாசகம் அது, அதில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை ரொம்ப என்னை பாதித்த வார்த்தை அது. அந்த வார்த்தையில் சொல்லுகிறார்கள், குறுக்கு வழிகள் தான் மிகவும் நீளமானவை. எவ்வளோ அழகாக எழுதிட்டார் என்ன. அது அதை அதை படிக்கும் போது எனக்கு அப்படி மனசு அதிர்ந்து போனேன். ஆஹா, இதை விட அழகாக ஒருத்தன் சொல்ல முடியுமா? குறுக்கு வழிகள் தான் உலகில் நீளமானவை. உலகின் நீளமான பாதை எதுவென்றால் அது உலகத்தில் நீங்கள் எடுக்கும் குறுக்கு வழி. அது எந்த விஷயமா வேணால் எடுத்துங்க. இதுக்கு நீ படிச்சுட்டு போயிடலாம். இப்போ இவ்வளோ பெரிய பிட்டு பேப்பர் எழுதி அதை எடுத்து இங்கே கொஞ்சம் சொருவி, இங்கே கொஞ்சம் சொருவி, இங்கே கொஞ்சம் சொருவுறதுக்கு இதுக்கு நீ படிச்சுட்டு போயிடலாம். அப்போது குறுக்கு வழிகள் நீளமானவை அப்படின்னு சல்லவர்கள் எழுதியிருக்கிறார்கள். உண்மையில சல்யூட்ஸ் டு அந்த மார்க்கத்தை சேர்ந்தவர்களுக்கும் சரி, எல்லாருக்கும் சரி, அனைத்து உலகத்தின் அனைத்து நூல்களையும் நாம் படிக்க வேண்டும். நிறைய படிக்கிறவங்களுக்கு உடலில் மூப்புகள், உடம்பு வயசாகிறதே இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய படிங்க, நிறைய படிங்க. எல்லா மதமும் போதிக்கிறது ஒன்றே ஒன்று தான், ஏமாத்தாத, திருடாத, பொய் சொல்லாத, இவ்வளோதான். இதை ஒவ்வொரு மாடுலேஷனில் சொல்கிறாங்க, அவ்வளோதான். சல் அவர்கள் அழகாக சொன்னாரே, என்ன சொன்னார்? அழகான வார்த்தை, குறுக்கு வழிகள் மிகவும் நீளமானவை. வீட்டில் போய் நல்லா யோசிங்க. நான் சொன்னதில் நேர் வழி ஈஸி தான். காயமுக்கு ஃபோன் பண்ணுறீங்க, காலையில் வர்றாரு, முடிஞ்சு போச்சு. ஷூட்டிங் எடுக்கிறீங்க, காலைல பார்க்குறீங்க, முடிஞ்சு போச்சு. நேர் வழி. குறுக்கு வழி, இதுக்கு பதிலாக ஒரு குறுக்கு வழி.
ஏன் ஒரு ஏஐ டெக்னாலஜியை கூட்டு வரீங்க, ராம்ஜி மாதிரி ஒரு முகத்தை வைக்கிறீங்க, அவர் பேசுகிற மாதிரியே ஒன்று பேசுகிறீங்க, எவ்வளோ கஷ்டம் பார்த்தீங்களா? தேவையில்லாத வேலை, 5 நிமிஷம் ஷூட்டிங் எடுக்கிற வேலையை விட்டுவிட்டு. ஸோ அப்போது எதை நீங்கள் குறுக்கு வழியாக யோசித்தாலும் அது உங்களுக்கு விளைவு விபரீதத்தில் தான் சென்று முடியும் என்பதை உணர்த்தத்தான் சனி பகவான் உங்களுக்கு 12ஆம் வீட்டிற்கு வருகிறார். அவ்வளோதான், சிம்பிள், வேற ஒன்றும் இல்லை, ரொம்பலாம் யோசிக்காதீங்க. குறுக்கு வழிகள் உலகில் நீளமானவை, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ 12ஆம் வீட்டு சனி என்ன தருகிறார் என்றால், ஒரு ரூபாயோட வேல்யூ என்னங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கிறார். ஒரு ரூபாயோட வேல்யூ சார், நம்ம நிறைய பேருக்கு மேஷராசிக்காரர்களுக்கு தெரியறதே கிடையாது. என்ன அப்படின்னா, இந்த வேல்யூ ஆஃப் the மணி ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இந்த வேல்யூ ஆஃப் the மணி அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா, நாம் பயன்படுத்தும் பிராண்டில் இருக்கிறது. அப்போ சொல்கிறோம் பிராண்டுங்கிறது அவன் போட்டுட்டு இருக்க சட்டல் இல்லை, அவன் வாழ்கிற வாழ்க்கையில் இருக்குது அப்படின்னு சொல்லுவா. அந்த ஒரு படத்தில் வரும், புஷ்பா டைலாக்லாம் வரும். நான் ரோட்டு மேலே போனால் என்னை இப்போ கூட புஷ்பான்னு தான் சொல்லுவாங்க, நீ வேணா ரோட்டு மேலே போய் பாரு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இங்கே பாருங்க, பிராண்ட் அப்படின்னா என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பிராண்ட் உண்மையிலேயே பிராண்டுன்னா என்ன தெரியுமா? என்ன உண்மையான பிராண்டு சொல்லுங்க? தனி மனித குவாலிட்டி தான் உண்மையான பிராண்டு. என்கிட்ட காசே இல்லை, என்கிட்ட கஷ்டப்படுற ஒருத்தன் சாப்பாடு கேட்குறான், என் கையில் இருந்த 10 ரூபாயில் 5 ரூபா அவனுக்கு கொடுத்துட்டு 5 ரூபா சார் நீங்கள் கெத்து சார், உங்கள் கையில் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. உங்கள் ஃப்ரெண்டு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஐசியூவில் படுத்திருக்காங்க, உங்கள்கிட்ட எதுவுமே இல்லை, கையில் இருந்த 500 ரூபாய் கொடுக்குறீங்க பாரு, கெத்து சார், நீங்கள் தான் கெத்து, நீங்கள் தான் கெத்துன்னு என்ன நினைச்சீங்க? நம்ம பெரிய அம்பானி தம்பி கும்பானி கிடையாது. ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எப்படி இருக்கேன், பிராண்டாக கெத்தாக இருக்கேன். இதை உணர்த்துவது தான் சனியோட வேலை. சனி உங்களுக்கு புதிய புதிய விரயங்களை உண்டு பண்ணுகிறார். இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களில் எல்லோரும் உங்களை பயமுறுத்துவார்கள். 12ஆம் வீட்டிற்கு சனி பகவான் வந்துவிட்டார், போலீஸ் வருகிறது, ஜெயில் வருகிறது, அபவாதம் வருகிறது, கேஸ் வருகிறது, கட்ட பஞ்சாயத்து வருகிறது. இதெல்லாம் எனக்கு ஏன்டா வரப்போகுது? இல்லை எனக்கு ஏன் வரப்போகுதுன்னு கேட்குறேன். காலைல எந்திரிச்சேன், இப்போ தான் இட்லி சாப்பிட்டேன், வாக்கிங் போனேன், நல்லா படிக்கிறேன், உங்களெல்லாம் சந்திக்கிறேன், நல்லா பேசுகிறேன். எனக்கு எதுக்குங்க தேவையில்லாமல் வாத நோய், வெப்பு நோய், குஷ்ட நோயெல்லாம் வரும்போது எனக்கு ஏன் வருது? அதெல்லாம் தப்பு பண்ணுறவனுக்கு வரும். நான் வந்து இந்த மாதிரியான ஒரு என்விரான்மெண்ட்டில் இருக்கேன், டெய்லி காலைல எந்திரிச்சு இந்த மாதிரி குத்திக்கிட்டால் தான் எனக்கு வந்து இன்றைக்கி காலைல பொழப்பு ஓடும், டெய்லி இது மாதிரி குடிப்பேன், இதெல்லாம் பண்ணால் கண்டிப்பாக எனக்கு இதெல்லாம் நடக்கும். ஆனால் நான் தான் இதெல்லாம் பண்ணலையே, எனக்கு ஏன் இதெல்லாம் வரப்போகுது? அப்போது 12ஆம் வீட்டு சனியை பார்த்து பயப்பட வேண்டியவை யாருன்னா, நான் திருட்டு தொழில் பண்ணுறேன், நான் பண்ணுறதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு எதிரான செயல், நான் பண்ணுறது சட்டத்துக்கு புறம்பான ஒரு ஆக்டிவிட்டினா உங்களை சனி பகவான் கண்டு நீங்கள் பயப்பட வேணாம். என்ன மீதி வேலையெல்லாம் அவரே பார்த்துக்குவார்.
உங்களை எங்கே கூப்பிட்டு போய் செட்டில்மெண்ட் பண்ணணும், உங்களை எங்கே கட்டி தொங்க விட்டு அடிக்கணும், டவுசர் போட்டு அடிக்கணுமா இல்லை டவுசரை கழட்டிட்டு அடிக்கணுமா, இது எல்லாம் சனி முடிவு பண்ணிக்குவார். சனி மாதிரி ஒரு மோசமான கடவுள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாதுங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் சனி மாதிரி ஒரு நல்ல கடவுள் உலகத்தில் யாருமே கிடையாது. நீங்கள் சனிட்ட மட்டும் உண்மையாக விசுவாசமாக வேலை செஞ்சு பாருங்க, அந்த ஆள் மாதிரி பிளஸ் பண்ணுறதுக்கு ஒருத்தன் பிறந்து வரணும். காரணம் என்ன அப்படின்னா அப்படி பிளஸ் பண்ணுவார். 12ஆம் வீட்டிலே இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன தருகிறார் என்றால் ஒரு ரூபாயோட வேல்யூ. காலையில் நான் வந்து இந்த வாலே பேர் சொல்ல விரும்பலை, கம்பெனிக்காரன் கேஸ் போட்டுற போகிறான். இந்த வாலே சரி டீ வாலேன்னு வச்சுக்கோங்க, அவன்கிட்ட தான் நான் டீ குடிப்பேன். ஒரு டீ 100 ரூபாய் குடிக்கிறான் சார், 100 ரூபாய் புக் பண்ணுறான். Your door ஸ்டெப்பில் வந்து ஒரே ஒரு டீ 100 ரூபாய் குடிக்கிறான். நம்ம என்ன அவ்வளோ பெரிய ஆளாயிட்டோமா? ஏன் நடந்து போனால் முன்னாடி கடையில் போய் குடிச்சிங்கன்னா 15 ரூபா முடிஞ்சு போச்சா? அப்போது அந்த உங்களை நடக்க வைப்பார். காசுன்னா என்னன்னு உங்களுக்கு புரிய வைப்பார். இது நாள் வரைக்கும் எனக்கு தெரில சார் காசோட கஷ்டம், நான் இனிமையாவது கற்றுக்கிறேன். இங்கே பாருங்கள், நீங்கள் பெரிய ராஜ பரம்பரை, நான் வந்து பயங்கரமாக செலவு பண்ணேன் அப்படிங்கிறது வேற கேரக்டர். சில பேர் இருக்காங்க வாழ்ந்து கெட்டவங்கன்னு பேர், பிறந்ததுலேருந்து பெரிய கோடீஸ்வரனாக வாழ்ந்துருப்பாங்க, ஏதோ விதிவசத்தில் மாட்டிக்கிட்டு இழந்துட்டாங்க, அது வேற. ஆனால் சில பேர் இருக்கான் அவன்கிட்ட ஒன்றுமே இல்லைனாலும் சும்மானா சீனுக்காக நான் வந்து ஆப்பிள் ஐபாடு தான் யூஸ் பண்ணுவேன், நான் ஆப்பிள் எது காதில் போட்டுட்டு தான் பாட்டு கேட்பேன், ஏன் நல்லா சும்மா பாட்டு கேட்டால் அவன் காது கேட்காதா? ஸோ அப்போ அந்த 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு விரயத்தை பற்றி யோசிக்கிறார். சரி, 12ஆம் வீட்டிற்கு வரக்கூடிய இந்த ஏழரை சனி பிடிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்? ஏழரை சனி பிடிச்சிருச்சுன்னா செய்யக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம் ஒன்றே ஒன்று தான். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏழரை சனி பிடிச்சிருச்சுன்னா திருநள்ளாறு போங்க, குச்சனூர் போங்க, பொழிச்சலூர் போங்க, அங்கே போங்க, இங்கே போங்க. இங்கேருந்து நேராக போனீங்கன்னா லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்து லெஃப்ட் எடுத்து போனீங்கன்னா ஒரு சிவன் கோயில் ஒன்று வரும். நீங்கள் தயவுசெய்து எந்த கோயிலுக்கும் போகாதீங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், சனி பிடிச்சா நீங்கள் போக வேண்டிய கோயில் ஒரே ஒரு கோயில் தான். என்ன கோயில் தெரியுமா? அந்த கோயில் தான் அன்னதான கோயில்னு பேர். அந்த கோயிலுக்கு போய் எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணுங்க. அது என்ன சார் அன்னதான கோயில்? எங்கு நீங்கள் யாருக்கேனும் பசி ஆற்றுகிறீர்களோ அந்த நொடி நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். உங்களுக்கு தெரியாது, நீங்கள் நினைக்கலாம் நான் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன் சார், இவனுக்கெல்லாம் நன்றியே கிடையாது சார், அவன் எங்கிட்ட இறந்து திங்கிற மாதிரி தான் ஊர் ஃபுல்லாக இறந்து திங்க. இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாதீங்க. சக மனிதனுக்கு உணவில்லையா அப்படிங்கிற கொடுமையோட உலகத்தில் பெரிய கொடுமை எதுவும் இல்லை. அவன் நன்றியா இருக்கான் நன்றியா இல்லை அது வேற விஷயம். ஆனால் நீங்கள், இதுவும் இஸ்லாத்திலிருந்து எடுத்தப்பட்ட வார்த்தை தான். இது ஒரு வார்த்தை, நீங்கள் ஒருவருக்கு உதவி செய்தால் அது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நன்றி கடன் பட்டு விடுகிறதாம். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நன்றி கடன் பட்டு விடுகிறதாம். நீங்கள் யாருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த பிரபஞ்சத்தை கடங்காரனாக்கி விடுங்கிறான். அவர் செல்லவர்கள் அழகா சொல்றாரு, என்ன சொல்றாரு? பிரபஞ்சத்தை கடங்காரனாக்கி விட்டுருங்கிறார்.
பிரபஞ்சத்தை கடன்காரனாக்கு, புண்ணியத்தை பண்ணு. கடவுளுக்கு ரெண்டு வார்த்தை. காஞ்சி மகாபெரியவர் இருக்கார். காஞ்சி மகாபெரியவர் எத்தனை பேருக்கு உங்களுக்கு தெரியும்? எல்லாருக்கும் தெரியும் மகாபெரிவானா யாருன்னு தெரியும். மகாபெரிவா சொன்ன வார்த்தை, அவர் 1008 வர்ணாசிரமத்தை பற்றிலாம் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் அவர் சொன்ன வார்த்தையில என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண ஒரு வார்த்தை ஒன்று இருக்கு. என்ன வார்த்தை தெரியுமா சொன்னாரு? நீங்கள் செய்த பாவங்களை எடிட் செய்யக்கூடிய சக்தி கடவுளுக்கு உண்டு. அது ஜீசஸா இருக்கலாம், அல்லாவா இருக்கலாம், கிருஷ்ணாவா இருக்கலாம். நீங்கள் எந்த பாவம் செய்தாலோ அதை மன்னிக்கக்கூடிய சக்தி கடவுளுக்கு உண்டு. கடவுள் நினைச்சா மன்னிச்சிடலாம். ஆனால் நீங்க செஞ்ச புண்ணியத்துல தலையிடுற ஒரு உரிமை கூட கடவுளுக்கே கிடையாதுங்கிறான். நீங்கள் ஒரு புண்ணியம் பண்ணிட்டீங்கன்னா don't worry man, உனக்கு அதுக்கான கிரெடிபிலிட்டி வந்தே தீரும். ஏன்னா கடவுளே நினைச்சாலோ அந்த புண்ணியத்தை கன்வெர்ட் பண்றது, இவ்வளோ புண்ணியத்துல இவ்வளோண்டு கொடுத்தா போதும், இந்த வேலையே ஆகாது. நீங்க என்ன புண்ணியம் பண்ணீங்களோ அந்த புண்ணியத்திற்கான பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். இது கர்மாவினுடைய விதி. ஆக 12ஆம் வீட்டு, எதுக்கு இவ்வளோ கதை நான் சொல்றேன்? 12ஆம் வீட்டு சனி பகவான் உங்களுக்கு என்ன தரப்போகிறார் என்றால் நிறைய தர்மத்தை பத்தி சொல்லித்தர போறார். நீங்க இதை பார்த்துட்டு இருக்க நீங்க ஓடி போய் உடனே என்ன செய்யணும்? காலோடந்த ஆட்டிக்குட்டிக்கு கட்டு போட்டு விடுங்கள். நடக்க முடியாத மூதாட்டிக்கு ரேஷன் கடையில் அரிசி வாங்கி கொடுங்க. ஒன்றுமே முடியாமல் பக்கத்தில் ஒருத்தர் நடந்து போகிறவனுக்கு லிஃப்ட் கொடுங்க. ஆஃபீஸில் வேலை செய்கிறேன் சார், பிரிண்டரில் பேப்பர் வைங்க சார், அது கூட ஒரு ஹெல்ப்பு தான் சார். இங்கே பாருங்க, உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணிக்கிட்டே இருங்க. பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா சனியாவது சனியுடைய ஃபாதர் வந்தாலும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. காரணம் என்னவென்றால் சனீஸ்வரன் வர்றதே இந்த அறிவை உங்களுக்கு கொடுக்குதான். எப்பா நீ எனக்கு சொல்ல வேணாம், நானே என்ன சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா திருந்திருவீங்க. மேசராசிக்காரர்கள் மிகப்பெரிய பலனை அடைய போகிறீர்கள். 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 2ஐ பார்க்கிறார், 6ஐ பார்க்கிறார், 9ஐ பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அடி தூள் பண்ண போறீங்க. செலவெல்லாம் குறைக்க போறீங்க. இனிமே நகை நகையா வாங்க போறீங்க. காசு காசா. ஏன் என்ன சார் சனி வராருங்கிறீங்க, காசு வாங்க, அதை தான் நீங்கள் செலவு பண்ண போறது இல்லையே, அதை சேமிச்சு வைக்க போறீங்களே. எவன் ஒருத்தன் சேமிக்கணும்னு என்ன வந்துருச்சோ அப்போ நீ பணக்காரனாச்சே. அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாகம் நமது ஆன்மீக பரிகார சேனலோட ஜோதிடர் யுகம் சேனலோட சேர்ந்தெல்லாம் நாம் நடத்த போகிறோம். நம்மளோட டிஜிட்டல் பார்ட்னர்ஸ் அவங்கெல்லாம், அவர்களோடு சேர்ந்து நீங்களும் உங்களால் முடிந்த பங்களிப்பை பொருளாகவோ பணமாகவோ அளித்து இந்த யாகத்தை வெற்றி பெறச் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.